ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயத்தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு, பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் எட்டு. சாயீஸ்வர கால உருக்ரமோசாவ் ஓஜக சகசத்வ பலேந்திரியாத்மா ச ஏவ விஸ்வம் பரமஸ்வசக்திபி ஸ்ருஜதி அவதியத்தி குணத்ரயேஷ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச அவர், பரமபுருஷர், ஈஸ்வர பரம ஆளுநர், கால கால தத்துவம், உருக்கிரம அசாதாரணமான செயல்களை புரியும் பகவான், அசௌ அந்த ஒருவர், ஓஜ இந்திரிய சக்தியாகவும், சக மனோபலமாகவும், சத்வ உறுதியான, பல தேக பலமாகவும், இந்திரிய புலன்களாகவும், ஆத்மா ஆத்மா, ச அவர், ஏவ உண்மையில், விஸ்வம் முழு பிரபஞ்சத்தையும், பரம பரமமானவர், ஸ்வசக்திபி அவரது பல வகையான உன்னத சக்திகளினால், ஸ்ருஜதி படைக்கிறார், அவதி காக்கிறார், அத்தி அழிக்கிறார், குணத்ரய ஈஷ பௌதீக குணங்களை ஆள்பவர். டிரான்ஸ்லேஷன். யார் பரம ஆளுநராகவும் காலஸ்வரூபமாகவும் இருக்கிறாரோ அந்த பகவானே இந்திரிய சக்தியாகவும் மனோபலமாகவும் ஷரீர பலமாகவும் புலன்களின் உயிர் சக்தியாகவும் இருக்கிறார். அவருடைய செல்வாக்கு எல்லையற்றதாகும். அவரே அனைத்து ஜீவராசிகளிலும் மிகச் சிறந்தவரும் ஜட இயற்கையின் முக்குணங்களை ஆள்பவரும் ஆவார். அவர் தமது சொந்த சக்திகளால் இந்த பிரபஞ்ச தோற்றத்தை படைத்து காத்து அளிக்கிறார். பர்போர்ட். ஜட உலகம் மூன்று பௌதீக குணங்களால் நடத்தப்படுவதால் அந்த குணங்களுக்கு பகவானே எஜமானர் என்பதால் அவரால் இந்த ஜட உலகை படைக்கவும் காக்கவும் அழிக்கவும் முடியும். பதம் ஒன்பது. ஜஹியாசூரம் பாவம் இமம் த்வமாத்மன சமம் மனோத தத்ஸ்வ ந சந்தி வித்விஷ ருதே அஜிதாத்தாத்மன உத்பதே ஸ்திதாத் தத்தீஹி அனந்தஸ்ய மகத் சமர்ஹணம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஜஹி விட்டுவிடுங்கள், ஆசுரம் அசுர, பாவம் மனோபாவத்தை, இமம் இந்த, துவம் நீங்கள், ஆத்மன உங்களுடைய, சமம் தத்துவமாக, மன மனதை, தத்ஸ்வ செய்து கொள்ளுங்கள், ந இல்லை, சந்தி இருக்கிறார்கள், வித்விஷ எதிரிகள், ருதே தவிர, அஜிதாத் கட்டுப்படுத்தாத, ஆத்மன மனதை, உத்பதே விருந்த விரும்பத்தகாத சுவா சுபாவமுள்ள தவறான வழியில், ஸ்திதாத் இருப்பதால், தத்ஹி அந்த மனோபாவத்தை, ஹி உண்மையில், அனந்தஸ்ய எல்லையற்ற பகவானின், மகத் மிகச்சிறந்த, சமர்ஹணம் வழிபாட்டு முறையாகும். டிரான்ஸ்லேஷன். பிரகலாதர் தொடர்ந்து கூறினார், அன்பு தந்தையே, தயவு செய்து உங்களுடைய அசுர மனோபாவத்தை விட்டுவிடுங்கள். உங்களுடைய இதயத்தில் நண்பனென்றும் பகைவனென்றும் வித்தியாசம் பாராட்ட வேண்டாம். அனைவரிடமும் சமநோக்கு உடையவராக இருங்கள். கட்டுப்படுத்தாத தவறாக வழிநடத்தப்பட்ட மனதை தவிர வேறு பகைவன் இந்த உலகில் இல்லை. அனைவரையும் சமத்துவ நிலையில் காணும்போது ஒருவன் பகவானை பரிபூரணமாக வழிபடும் நிலையை அடைகிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒருவனால் தன் மனதை பகவானின் தாமரை பாதங்களில் பதிக்க முடிந்தால் ஒழிய அவனால் மனதை கட்டுப்படுத்துவது சாத்தியம் இல்லை. இதை அர்ஜுனன் பகவத்கீதையில் ஆறாம் அத்தியாயம் முப்பத்தி நான்காவது பதத்தில் பின்வருமாறு கூறுகிறார். சஞ்சலம் ஹி மனஹ கிருஷ்ணா பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாகம் நிகிரகம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கரம். கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிலை நிறைந்ததும் அடங்காததும் வலிமை மிக்கதுமாயிற்றே. காற்றை விட மனதை அடக்குவது கடினமாகவே எனக்கு தோன்றுகிறது. இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு செய்யும் சேவையினால் மனதை பகவானிடம் நிலை நிலைக்கச் செய்வதுதான் மனதை அடக்குவதற்குரிய ஒரே வழியாகும். மனதின் உத்தரவுக்கு ஏற்பவே நண்பர்களையும் பகைவர்களையும் நாம் ஏற்படுத்தி கொள்கிறோம். ஆனால் உண்மையில் நண்பர்களும் இல்லை, பகைவர்களும் இல்லை. பண்டிதாக சமதர்ஷினக சமசர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். இதை புரிந்து கொள்வதே பக்தி தொண்டெனும் ராஜ்யத்திற்குள் நுழைவதற்குரிய ஆரம்ப கட்டமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு, பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.